சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வேத தியானத்தை குறித்து ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அந்த வேத தியானத்தில் எனக்கு தேவன் வந்து கற்றுக் கொடுத்த இந்த ஆதியாகம பகுதியை வாசிக்கும் போது எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் வந்து சிந்தையை மேற்கொள்ளுகிறது. அந்த சிந்தையை, அதாவது மைண்டை எப்படி நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளணும். ஏன்னா மைண்டு தான் எல்லாத்துக்குமான பிறப்பிடம் இல்லையா? அப்போ அந்த மைண்டை நித்திய ஜீவ ஊற்று பிறப்பிடம் இடம் அது இல்லையா? அப்போ அந்த மைண்டை எப்படி பாதுகாக்கணும், நீ எப்படி இருக்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே இருக்கிற அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வேத பகுதி. நான் ஏற்கனவே இதை ஒரு ஷார்ட் ஃபார்மாக நான் வந்து வேத தியானத்தில் சொல்லியிருந்தேன். அந்த சிந்தையை குறித்து தான் நம்ம இந்த வாரம் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஆதியாகமம் 2வது அதிகாரம் 3வது அதிகாரத்தில் 4வது வசனம், அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்லுது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச பகுதி. அப்போது இந்த சர்ப்பத்துக்குடைய மெயின் இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இந்த பழத்தை எப்படியாவது அவங்க சாப்பிட்ணும். ஏன் அந்த பழத்தை சாப்பிட்ணுன்னா, அவங்க வந்து கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு மீறி ஒரு காரியம் பண்ணணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ, எதையாவது ஒன்று செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அதை மீறி பண்ணணும். அப்போ அவங்க மனசில் அது போட்ட விதை என்னென்னா, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னாரா? கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. ஓஹோ, இதுதான் கண்டிஷனா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்போ வந்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சரி எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அதாவது நம்மளை மாதிரி அப்போ அவங்களுக்கு வந்து வீடு இல்லையே, ஐயோ என் பிள்ளை படிப்புக்கு என்ன ஆகும், எதிர்காலம் என்ன ஆகும், ஃபீஸ் எப்படி கட்டுறது, நாளைக்கு சாப்பாடுக்கு என்ன செய்கிறது, அப்படிலாம் அவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. அவங்க வந்து அப்போ தான் புதிதாக பிறந்திருந்தவங்க. அப்போ அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. அவங்க ரொம்ப ஃப்ரெஷ்லி ஜென்ரேட்டட், என்னெல்லாம் தேவைன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தங்களை நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை விட்டு தூரப்படுத்தணும். அப்போ என்ன செய்யறது, அவங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது மீறி நடக்க வைக்கணும்னா அது என்ன சொல்லுது, அந்த சர்ப்பம், நீங்கள் அதை வந்து சாப்பிடுகிற நாளில் நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள், உங்கள் கண்கள் வந்து திறக்கப்படும், நன்மை தீமையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்னு அந்த சர்ப்பம் சொல்லுது. அப்போது அவங்களுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. அவங்க இப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு தேவையை கிரியேட் பண்ணுது. அந்த சர்ப்பம் வந்து ஒரு தேவையை கிரியேட் பண்ணுது. ஆதாமுக்கும் சரி ஏவாளுக்கும் சரி எல்லாமே அவங்களுக்கு கீழே தான் இருக்குது. ஒன்று கூட அவங்களுக்கு மேலே இல்லை, எல்லாமே அவங்களுக்கு கீழே தான் இருக்குது. கடவுளை தவிர, தேவனை தவிர எல்லாமே அவங்களுக்கு கீழே தான். அப்போ அவங்கள எப்படி ஒரு வஞ்சனைக்கு உட்படுத்துதுன்னா, உனக்கு மேலே இருக்கிறத நீ பாரு, உன்கிட்ட இருக்கிறத பார்க்காத, உன்கிட்ட இல்லாததை பாரு அப்படின்னு சொல்லி ஏவாளுடைய இருதயத்தை வந்து ஆட்கொள்ளுது. நம்மளுமே அப்படி தானே இல்லையா? நம்ம எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கிறதையே நம்ம பார்க்க மாட்டோம். நம்மக்கிட்ட இல்லாததை தான் நினச்சி நினச்சி வருத்தப்படுவோம். அவங்களுக்கு அது இருக்குது, எனக்கு அது இல்லை. அவங்களுக்கு நல்ல வேலை இருக்குது, எனக்கு நல்ல வேலை இல்லை, நல்ல வீடு இல்லை, இந்த கார் இல்லை, இந்த விதமான ஒரு வாழ்க்கை இல்லை, இப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்லை. நம்ம எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத அதிகமாக நம்ம சிந்திக்கிற, நார்மலாகவே இது ஹியூமன் டெண்டன்சின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு இருக்குது இல்லையா? அப்போ அதோடைய ஆதியாகத்தான் பிசாசு என்ன செய்கிறான், ஏவாளுடைய இருதயத்தில் உன்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் உன்கிட்ட தேவனை போல ஒரு பவர் இல்லை. அந்த பவர் தான் என்னென்னா நன்மை தீமை அறியத்தக்க ஒரு காரியம். ஏவாளுக்கு ஆக்சுவலாக நன்மைனா என்னென்னு தெரியாது, தீமைனா என்னன்னு தெரியாது. அவங்க வந்து அதெல்லாம் not bothered. நமக்கு தெரியும் நன்மைனா எது, தீமைனா எது. நம்ம கேட்டால் என் வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாக இருக்கும், என் பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கணும் அப்படிமா. நிம்மதினா என்னன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஏவாளை பொறுத்த வரைக்கும் நன்மைனா என்னன்னு தெரியாது, தீமைனா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்க கிட்ட நன்மை தீமை அறியத்தக்க நீங்கள் வந்து உங்கள் கண்கள் திறக்கப்படும் அப்படின்னா அவங்களுக்கு அப்படி திறந்தாலும் என்ன ஆக போகுது அப்படின்னு அவங்களுக்கு ஐடியா கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியும், தேவன் எப்படிப்பட்டவர்னு தெரியும். ஆனால் பிசாசு சொன்ன எதையுமே அவங்க வந்து காதிலே எடுத்துக்கல. அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியாது, எடுத்துக்கிட்டதுனால தானே சாப்பிட்டான்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் பாருங்களேன், 6வது வசனத்தில், அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்பட விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அந்த கனியை பறித்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக சர்ப்பம் சொன்னது என்ன, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள்னு சொல்லுது. சர்ப்பம் வந்து ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஒரு பெரிய ஸ்டாண்டர்டை வந்து ஏவாளுக்கு முன்னாடி கொண்டு வருது. ஏய், நீ இந்த பழத்தை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா, நீ கடவுளை மாதிரி ஆயிடுவ அப்படி சொல்லுது. ஆனால் ஏவாள் வந்து அந்த பழத்தை, நான் இதை சாப்பிட்டா கடவுளை மாதிரி மாறிடுவேன், கண்கள் திறக்கப்படும், அப்படிப்பட்ட நோக்கத்தில் ஏவாள் போல எத்தனையோ பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டோம், எல்லாத்தையுமே இந்த தோட்டத்தில் டேஸ்ட் பண்ணிட்டோம், இது ஒன்றை மட்டும் நம்ம டேஸ்ட் பண்ணலையே. அப்போ ஏவாளுக்கு என்ன ஆகுதுன்னா, மித்த எல்லா கனிகளுடைய சுவை மறந்து போகுது, அவங்க இருக்கிற இடம் மறந்து போகுது, கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த எல்லாமே மறந்து போய் அவங்க கிட்ட இல்லாமல் இருக்கிற, அவங்க இது வரைக்கும் சுவைச்சே பார்க்காத அந்த கனியோடைய அந்த அழகு அவங்களுக்கு தெரியுது. அந்த விருட்ச புசிப்புக்கு நல்லது, ஆனால் சர்ப்பம் வந்து நீ சாப்பிட்டா அது நல்லா இருக்கும்லாம் சொல்லலை, அந்த டேஸ்ட்டை பற்றி சர்ப்பம் சொல்லவே இல்லை. பார்வைக்கு இன்பம், பாரு அது எவ்வளோ அழகாக இருக்குது, அதை போய் நீ சாப்பிடாம இருக்கலாமா அப்படின்னும் பிசாசு சொல்லலை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது. புத்தியை தெளிவிக்கிறதுனா அவங்க வந்து இது எப்படியாவது நம்ம சாப்பிட்டா நம்ம மனசு என்ன ஆகிடும், சாட்டிஸ்ஃபை ஆகிடும் அப்படிங்கிற ஒரு தாட்டு. அப்போ பிசாசு எப்போதுமே அவன் வந்து தேவதூதனாக இருந்து விழுந்ததுனால அவனுடைய இன்டென்ஷன் வந்து ரொம்ப உயர்ந்தது. நம்மளை மாதிரி சாதாரணமான ஒரு சின்ன சின்ன இன்டென்ஷன்லாம் கிடையாது. அவனுடைய கோலே, குறிக்கோளே பெருசு. அவன் அப்படிப்பட்ட குறிக்கோளோட ஏவாள்கிட்ட வரான். ஆனால் ஏவாள் ரொம்ப சாதாரணமான ஒரு காரியத்தில் தான் அந்த பழத்தை பார்க்குறாங்க. ஆனால் அவனுடைய இன்டென்ஷன் என்னது? எப்படியாவது அந்த பழத்தை சாப்பிட்ணும், கர்த்தருக்கு விரோதமாக நடக்கணும். அந்த இன்டென்ஷன் ஃபுல் ஆயிடுச்சு. அப்போ பிசாசோடைய தந்திரம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஏவாள்கிட்ட எப்படியாவது நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கணும். உன்னால் மீறி நடக்க முடியலையா, அப்போ என்ன செய், உன்கிட்ட இல்லாததை குறித்து சிந்திச்சு சிந்திச்சு கர்த்தரை விட்டு தூரம் போயிடு. எனக்கு கர்த்தர் இதை செய்யலை, எனக்கு கர்த்தர் அதை செய்யலை, நான் எவ்வளவோ கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறேன், எனக்கு என் வாழ்க்கையில் இது மட்டும் நடக்கலை அப்படின்ட்டு உன்கிட்ட என்ன இருக்கோ அதை பார்க்காத, உன்கிட்ட என்ன இல்லையோ அதை மட்டும் பாரு, அதை ஃபோக்கஸ் பண்ணு, அதையே சிந்திச்சு கொண்டிரு, அதை எப்படியாவது அடையிறதற்கு முயற்சி செய். அதனால தான் 40 நாள் உபவாசம் இருக்கும், 21 நாள் உபவாசம் இருக்கும். இந்த காரியத்திற்காக நான் இத்தனை நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்க போறேன்ட்டு எத்தனையோ தடவைல எத்தனையோ காரியங்களுக்காகலாம் நம்ம உபவாசம் இருந்து ஜெபிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ அது என்ன காட்டுது? கர்த்தர் இவ்வளவு செய்தார், அதற்கு நன்றியா 21 நாள் நம்ம என்றைக்குமே உபவாசம் இருந்ததில்லை, 40 நாளும் உபவாசம் இருந்ததில்லை. ஆனால் எனக்கு கொடுக்காத ஒன்றுக்காக நான் எப்படியாவது அவர்கிட்ட போராடி நான் வாங்கிடுவேன் அப்படின்ட்டு பிசாசோடைய நோக்கமே நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை தான் ஃபோக்கஸ் பண்ண வைப்பான். இதை தான் ஏவாளை வந்து வாசிக்கும் போது கர்த்தர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீ சில காரியங்களுக்காக ஜெபிக்கிற, நான் உனக்கு அதை கொடுக்கல, நீ அதையே செஞ்சிட்டு இருக்க. நான் போன தடவை நான் என்னுடைய சாட்சி அப்போ கூட நன்றி ஜெபத்துக்கு நான் சொல்லியிருந்தேன். இதை வாசிக்கும் போது, ரெண்டாவது தடவை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு அதுதான் ஞாபகப்படுத்தினார். அப்போ நன்றி உணர்வு விட்டு போயிடும். கர்த்தர் நம்மளை எங்கே வச்சிருக்கிறாரு, ஒரு சமாதானமிக்க தேசத்தில் வச்சிருக்கிறாரு, அது மறந்து போயிடும். நல்ல ஒரு சபையை கொடுத்துருக்கிறாரு, மறந்து போயிடும். நல்ல ஒரு ஊழியர், நல்ல ஒரு ஃபெலோஷிப்பை கொடுத்துருக்கிறாரு, அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் கேட்டது எங்கே, நான் கேட்டது எனக்கு கிடைக்கலையே, அதை தான் நினச்சி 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 அதுக்காகவே ஜெபிச்சு அதை கர்த்தர் ஏதோ ஒரு காரணத்திற்காக கொடுக்கல. ஏன் கொடுக்கலங்கிறத இங்கே குறிப்பிடவே இல்லை. அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு கொடுக்கல, ஆனால் கொடுத்தது எத்தனையோ இருக்கே, அதை விட்டுட்டு கொடுக்காததை ஃபோக்கஸ் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது ஒரு ஜெப குறிப்புக்காக ரொம்ப கர்த்தர்கிட்ட நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஃபுல்லாக நன்றி செலுத்த பழகுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவித்து பார்க்க பழகுங்க. பிசாசு நம்மளை வஞ்சிக்கிறதற்கு பாவம் செய்ய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளை கவலைப்பட வச்சாலே போதும், நாமளாக ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர்கிட்ட இருந்து தூரம் போயிடுவோம். இந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். God bless you.